சார், இது காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக், உத்திரமேரூர் தாலுக்கா சார். இது உத்திரமேரூர் ஒரு 7 கிலோமீட்டர் கிட்டே இருக்கும் சார். காஞ்சிபுரம் ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் இந்த சைட்டு. தன்னியாம்பூண்டின்ற வில்லேஜ் சார் இது. காஞ்சிபுரம்லாம் இங்கேருந்து கொஞ்சம் ஒரு 25க்குள்ளே வரும் சார். இது பக்கத்தில் வில்லேஜெலாம் இருக்குது, வீடுங்க பக்கத்தில். கரெக்டாக 2.5 ஏக்கர், ஒரு ஃப்ரீ சர்வீஸ் கிணறு இருக்குது. இது ஃபுல் சைட்டு. நான் ரோடு ஃப்ரண்டேஜ் லாஸ்ட்டாக காமிக்கிறேன். பக்கத்துலலாம் வீடுலாம் இருக்கும். வில்லேஜுக்கு சென்டராக இந்த இடம் இருக்கும். இதுக்கு ஆப்போசிட்டு தான் அந்த வீடுலாம் தெரியல, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரோடு இருக்குது. இங்கே வந்து ஃப்ரீ சர்வீஸ் கிணறு. இப்போ இந்த கார்னர் பார்க்குறீங்களா சார், நெல் பயிர். அதிலேருந்து இந்த லாஸ்ட் நெல் பயிர் வரைக்கும் நம்மளுக்கு பேக் சைடு. அப்படியே இந்த ரோட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதே அளவு ஃப்ரண்டேஜ். இந்த பனை மரம் இருக்குல்ல, அதுக்கு நேரில் போயிட்டு முடியும். இந்த சைடில் வந்துட்டு இங்கே ஒருத்தங்க நிற்கிறாங்க பாருங்கள், அது வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக போய் முடியும். கிணறு நல்லா பழைய கிணறு தான் சார். ஆனால் தண்ணி நிறைய இருக்கும். இது இறச்சி விட்டுன்னே தான் வந்துன்னே இருக்கும். பக்கத்துலலாம் நல்லா தண்ணி நீர்வளமான ஏரியா தான். இந்த செடியெலாம் க்ளீன் பண்ணாமல் இருக்குது. க்ளீன் பண்ணிட்டு சைட்லலாம் நம்ம கல் வச்சு கட்டினா கொஞ்சம் டீசெண்டாக நல்லாயிருக்கும் கிணறு பார்க்க. இந்த மண் ஆனால் கரையாத அளவுக்கு இருக்கும். இந்த கார்னர் தான் சார் நம்மளோட ரோடு ஃப்ரண்டேஜ். கரெக்டாக அந்த கம்பத்தாண்டேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக இந்த பனை மரத்துக்கு ஸ்ட்ரைட் வரைக்கும் அப்படியே நம்மளோட சைட்டு தான் இது ஃபுல்லாக. இந்த கம்பம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் தான் இந்த கிணறு காமிச்சது. இது ஃபுல்லாக அந்த பக்கத்தில் வீடுலாம் இருக்குல்ல, அப்படியே ஃபார்ம் ஹவுஸ் அந்த மாதிரி பண்ணிக்கலாம் சார், நல்லாயிருக்கும் இடம்.